Arasiyal today.
அன்பார்ந்த கோவை ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பொள்ளாச்சியில் நடைபெற்ற திரு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குடும்ப விழாவில் நானும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு நயினார்ஜி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியிலிருந்து இங்கே வந்து நேராக உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பினாமிகளினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை நடத்துவது முதலமைச்சரா அல்லது இந்த தம்பிகளா என்பது பொதுமக்களிடத்தில் ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தம்பிகள் யார்? இவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்? அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு போடும் அளவுக்கு ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் வலம் வருவது எந்த தைரியத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்? அதிகாரிகளுக்கு கட்டளையிடும் அளவுக்கு அவர்கள் ஒரு பவர் சென்டராக இருந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கிறதா என்பதை மறந்துவிட்டு இந்த தம்பிகள் இன்றைக்கு தமிழகத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய நிதிகளை எல்லாம் ஊழல் செய்து அந்த நிதியெல்லாம் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக பயன்படுத்துகின்ற இந்த தம்பிகள் மேலே அல்லது இந்த தம்பிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தினருக்கும் என்ன உறவு? அவர்களை இயக்குவது யார்? அவர்களுக்கு என்ன தொடர்பு? அல்ல தொடர்பு இல்லைன்னா இந்நேரம் சொல்லியிருக்கணும்ல. முதலமைச்சர் அவர்கள் வெளியில் வந்த பிறகு இந்த தம்பிகள் ரித்தீஷ் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆகாஷ் பாஸ்கர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, விபின் ஜுஜு யாருன்னு எங்களுக்கு தெரியாது, இப்படி இன்னும் பல தம்பி, கிட்டத்தட்ட 15 தம்பிகள் சொல்கிறாங்க. இதில் ஏதோ கார்த்திக்னு 3 கார்த்திக் இருக்குதாக சொல்கிறாங்க. அப்போ இவர்களெல்லாம் ஒரு பின்னாடி இருந்துக்கிட்டு மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டு வளர்ச்சி திட்டங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு போக வேண்டிய நிதியெல்லாம் கொள்ளையடித்து இன்றைக்கு இரண்டாவது, அதாவது சைமன் டெனிஸ்லா என்று சொல்லக்கூடிய இன்னொரு பக்கமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தம்பிகள் யார் என்பதை, அவர்களுக்கான தொடர்பு என்ன என்பதை தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக விளக்க வேண்டும். அதே போல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு முன்னாடி வேங்கை வாசலுக்கு போனார். வேங்கை வாசலில் அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போனார்.
வேங்கை வயல்.
புதுக்கோட்டைக்கு போகும் பொழுது அது இப்போ திருமாவளவன் அவர்களும் புதுக்கோட்டையில் போய் டாக்டர் அம்பேத்கர் சிலை அவர்களை திறந்து அவர்களுடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். போயிட்டது சிலை திறந்தது நல்லது. அப்படியே அந்த வேங்கை வாயில் பக்கம் போயிட்டு வந்திருந்தாங்கன்னா நம்ம எல்லோரும் சந்தோஷப்பட்டிருப்போம். அந்த மக்களை போய் அட்லீஸ்ட் நீங்கள் நியாயம்தான் உங்களுக்கு கொடுக்கல, சரி எப்படி இருக்கீங்கன்ட்டு அந்த மக்களை சந்தித்து விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அதே போல் அரக்கோணத்தில் நம்மளுடைய சகோதரி, அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கவில்லை. எப்படி பொள்ளாச்சி வழக்கில் உடன் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு சிபிஐ இடத்துல ஒப்படைக்கப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்று தரப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த அரக்கோணம் வழக்கிலையும் சிபிஐ இடத்துல கொடுக்க வேண்டும். இந்த அரக்கோணம் வழக்கில் பின்னணியில் இருக்கிற சார்கள் யார்? பார், தமிழ்நாட்டில் எப்படி எப்படி ஒன்று சார்கள் ஒரு பக்கம் சீரழித்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரிகளை, இன்னொரு பக்கம் தம்பிகள் மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தான் இன்றைக்கு சார்களுடைய ஆட்சியும் தம்பிகளுடைய ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு வெக்கப்பட வேண்டிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, 4 வருஷமாக டெல்லி பக்கமே போகாதவர் நேற்றைக்கு டெல்லி போயிருக்கிறாரு, வரவேற்கத்தக்கது. இதை 4 வருஷத்துக்கு முன்னாடியே போயிருந்தால் நீ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான நிதிகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய தேவைக்கான திட்டங்களை பெற்றிருந்தால் இன்னும் தமிழ்நாடு வேகமாக முன்னேறி இருக்கும். இப்போ போய் கடைசி நேரத்தில் ஆட்சி முடிகிற நேரத்தில் நாங்கள் வந்து அவர் அரசியலுக்காக அங்கே போயிருக்கிறதாக தான் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதை 4 வருடமாக சின்ன சின்னதுக்கெல்லாம் கூட நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன விஷயத்தை கூட அது அரசியலாக ஆக்கினார்கள். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றியோ தமிழ்நாட்டினுடைய மேம்பாடு பற்றியோ கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம்தான் இங்கே நடந்து வருது. ஒரு சின்ன உதாரணம், ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து இங்கே வர வேண்டிய நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனம் இங்கே வராமல் இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கிறது. அப்போது இவர்களுடைய செயல் திறனற்ற தன்மையினால் இவர்கள் சரியான முதலீடுகளை கொண்டு வர தவறியதனால் சரியான நிறுவனங்களுக்கு அவர்கள் வந்து அந்த ஊக்கமளிப்பு கொடுக்காதனால பல நிறுவனங்கள் தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறதுனால தமிழ்நாட்டினுடைய வருமானம் போச்சு, தமிழ்நாடு மக்களுக்கு கிடைக்கின்ற வேலைவாய்ப்புகள் போகுது. இந்த அரசாங்கம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பின்னோக்கி சென்று கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்பது தான் நான் இன்றைக்கு உங்களிடத்தில் சொல்ல வேண்டியதாக.
சார், பாஜக வந்து மிரட்டி தான் வந்து அதிமுக வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ரைட்டு கோயம்புத்தூர் எல்லாமே ஏடிஎம்கே தான். எடப்பாடி பழனிசாமி அதனை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜக கூட்டணி வச்சிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவை விரட்டி அடிக்கின்ற கூட்டணி. திமுக என்ற இந்த அரக்கனை, திமுக என்ற இந்த ஊழல் பெருச்சாலியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக மக்கள் விரும்புகின்ற கூட்டணியாக இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது.
சார், எடப்பாடி பழனிசாமி சார் வந்து சொல்லியிருக்காரு, அவருடைய மகனை காப்பாத்துறதுக்காக தான் வந்து டெல்லிக்கு போயிருக்காருன்ட்டு. டெல்லிக்கு இப்போ 4 வருஷம் போகாதவர் இப்போ போயிருக்காருன்னு சொல்றீங்க. என்ன ரகசியம் என்று சொன்னீங்கன்னா?
இல்லை, நான் தான் சொன்னேன், மக்களுடைய வளர்ச்சியை பற்றி 4 வருஷமாக சிந்திக்கலை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி சிந்திக்கலை. இப்போ வந்து ஆட்சி முடிய போகுது. இந்த ஆட்சி முடிகிற நேரத்தில் ஒரு அரசியல் ஸ்டண்டாக கூட தான் இருக்கலாம் இது. ஆனால் நான் வரவேற்கிறேன். கடைசி நேரத்துலையாவது போய் மத்திய அரசாங்கத்தோட ஒரு இணக்கமாக நீங்கள் வந்திருக்கிறீங்களா என்பது ஒரு வரவேற்கத்தக்கது. ஆனால் இதை இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சுருந்தால் இன்னும் திட்டங்கள் அதிகமாக வந்திருக்கும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி 2 மடங்கு இன்னும் அதிகமாக இருந்திருக்கும்.
தமிழகத்தினுடைய வரலாற்றை மறைப்பதற்கு மத்திய பாஜக அரசு முயற்சி செய்கிறதா வந்து திருச்சி நடைபெற்ற திமுக இளைஞரணி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்று.
அதான் திமுக, அதான் சொன்னேன், இந்த 4 வருஷம் திமுக வந்து மத்திய அரசாங்கத்தை எப்படி குறை சொல்லலாம் என்பதை ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கிறது. நீங்கள் வந்து கீழடி அகழ்வாராய்வு அறிக்கை, அது அஃபீஷியல் ப்ரொசீஜர்ப்பா. ஒரு அறிக்கை அனுப்பியிருப்பாங்க, அதில் என்னதாவது விளக்கம் கேட்டிருப்பாங்க. அந்த விளக்கத்துக்கு வந்து அவங்க பதில், அது அங்கே இருக்கிற அதிகாரிகள் பதில் கொடுப்பார்கள்.
ஆதிச்சநல்லூர் நாம தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆதிச்சநல்லூர் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டெய்லி ப்ராசஸ்ப்பா. ஒரு சின்ன கலெக்டர் ஆஃபீஸில் போனால் கூட ஒரு ஃபைல் அனுப்பும்போது சார் இதுக்கு என்னப்பா விளக்கம்னு கேட்க போகிறாங்க. அதை போய் ஒரு அரசியல் ஆக்கிட்டு வந்து தமிழ்நாட்டினுடைய நலனில், அதுவும் தமிழ் மொழியில், தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் மக்கள் மேலே அதீத பற்று கொண்டிருப்பவர் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கடந்த 11 ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் தமிழ் பிரதமர் அவர்கள் கொடுத்துருக்கு. இதே நம்ம இந்த ஏர்போர்ட்டினுடைய வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர் மட்டுமல்ல, திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், சென்னை விமான நிலைய விரிவாக்கங்கள், தூத்துக்குடி விமான நிலையம், அதே போல் வந்தே பாரத் ரயில்கள், இப்படி தேசிய ஹைவேக்கள், இப்படி தேசத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் அதிகமான வளர்ச்சி பெற்றிருக்குன்னா பிரதமர் திரு நரேந்திர. அது மட்டுமல்ல, தமிழ் வளர்ச்சிக்கு திருக்குறளை கிட்டத்தட்ட 35 மொழிகளில், வெளிநாட்டு மொழிகளும் சேர்த்து 35 மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போல் திருவள்ளுவருக்கு உலகத்தில், நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாடுகளில் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் உடனடியாக கலாச்சார மையங்களை நாம் அமைத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் தான் பாரதியாருக்கு இங்கிருந்து காசியில் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் பாரதியாரினுடைய பெயரில் இருக்கையை நாம் அமைத்திருக்கிறோம். காசி தமிழ் சங்கமம் நடத்தியிருக்கிறோம். இப்படி தமிழுக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு அதிகமாக பெருமை சேர்ப்பது நம்ம ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கி ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது யார்? பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். அதனால் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுதுமே தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய நலன் மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் மொழி மேலே அதிகமான ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று முழங்கிய ஒரே பிரதமர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான்.
யூபிஎஸ்சி தேர்வுல வந்து பெரியாருடைய பேருக்கு பின்னாடி சாதி சேர்ந்திருக்காங்க.
எங்களை அடிப்பணிய வைத்தார்கள், நாங்கள் அடிப்பணியல, மற்ற கட்சிகளை போல நாங்கள் அடிப்பணிய மாட்டோம், அதனால மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லி உதயநிதி சொல்றது எப்படி பாக்குறீங்க?
என்னது?
எங்களை அடிப்பணிய வைத்தார்கள், நாங்கள் அடிப்பணியல, மற்ற கட்சிகளை போல நாங்கள் அடிப்பணியல, அதனால நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட
ம் தம்பி, நாங்கள் யாரையும் அடிப்பணிக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி, உலகத்திலே அதிக உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவில் கிட்டத்தட்ட 80% மேலே மாநிலங்களை ஆட்சி நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நான் மூன்றாவது முறையாக வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதனால் நாங்கள் யாரையும் மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த அவசியம் கிடையாது.
யூபிஎஸ்சி தேர்வுல வந்து சார்
ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்துல சார், முதல்வர் வந்து பேரணி நடத்தின பிறகு அது பெரிய அளவு பேசப்பட்டுச்சு. அதை பின்பற்றி தான் இந்த பாஜக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சொல்றாங்க.
தம்பி, இதெல்லாம் ஒரு கேள்வியப்பா. நாங்கள் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. நன்றி அண்ணா.